வணக்கம். தேவிமணி Cinema Murasam. என்னங்க, நம்ம ஹெச் வினோத் படம் வந்து நின்று போச்சாமே, ட்ராப் பண்ணிட்டாங்களாமே, நிறையா பேர் ட்விட்டர்லேயும் மற்ற இதுலேயெல்லாம் செய்திகள் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்களே, என்ன உண்மையாக நீங்கள் எதுவும் சொல்லலையா, நீங்கள் எதுவும் விசாரிக்கலையா அப்படின்னு நம்ம நண்பர்கள்லாம் என்கிட்ட கேட்டாங்க. நான் கேட்டேன், ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னலில் கேட்டேன். தலைவர் வந்து இன்னும் ஷூட்டிங்கில் தான் இருக்கார், இன்றைக்கி ஷூட்டிங்கில் தான் இருக்கார். அவர்கிட்ட கேட்டதுக்கு அவங்க கேட்டிருக்காங்க, இந்த மாதிரியெல்லாம் செய்திகள் வருதே என்ன அப்படின்ட்டு. நம்ம ஒன்றும் சொல்ல வேணாம், பதில் சொல்ல வேணாம், நம்ம ஒன்றும் அதை ஒன்றும் கைவிடலையே. அந்த தக் லைஃப்பில் நம்ம முழுமையாக போய்கிட்டு இருக்கோம். இந்த தக் லைஃப் படம் முடிஞ்ச பிறகு தான் அடுத்த ப்ராஜெக்டை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இப்போ தக் லைஃப்பை வந்து ஒரே தம்மில் ஏக் தம்மில் முடிச்சிடலாம் அப்படின்னு மாதிரி எதிர்பார்த்து இந்த தடவை இந்த வருஷத்துலேயே நம்ம வெளியிட்டுறலாம், அதாவது எலெக்ஷனுக்கு முன்னால் வெளியிடணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் இப்போ எலெக்ஷனுக்கு முன்னால் அந்த படத்தை வெளியிட முடியாது. ஏன்னா இன்னும் நிறையா போர்ஷன்லாம் இருக்குது, டைரக்டர் வந்து நிறையா சேஞ்சஸ்லாம் சொல்கிறாரு. அதனால் இப்போ இந்த படத்தை இந்த தேர்தலுக்கு முன்னால் கொண்டு வர முடியாது. ஆகவே இன்னும் இந்த படம் நிறைய டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஹெச் வினோத் படத்தை வந்து நம்ம அறிவிக்காமல் இருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே இந்த படம் வெளியிடுவதாக இருந்தால், தக் லைஃப் வெளியிடுவதாக இருந்தால் நம்ம ஹெச் வினோத் படத்தை உடனே ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. இப்போ அதுக்கான இடம் இல்லை. இப்போ அதாவது இடம் இல்லைன்னா உடனே படத்தை கைவிட்டாங்கன்னு நினச்சிடாதீங்க. அவங்க சொன்னது இப்போ வந்து நம்ம தக் லைஃப் வந்து இன்னும் போய்கிட்டே இருக்கும். அதாவது அவங்க சொல்கிறத பார்த்தா, அதாவது உலகநாயகன் கமல்ஹாசன்ட்டு அவங்கெல்லாம் கலந்து பேசி இதெல்லாம் சொல்கிறத பார்த்தா அந்த படம் அநேகமாக இந்த வருஷ கடைசிலேயோ அல்லது அப்போ தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லாட்டி அடுத்த வருஷம் கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் அடுத்த வருஷம் வராது. இப்போ இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆகையினால அந்த படத்தை, ஹெச் வினோத் படத்தை உடனடியாக நம்ம தயாரிக்கலை அப்படிங்கிற விளக்கம் மட்டும் அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை நீங்கள் வந்து அஃபீஷியலாக வெளியே எதுவும் சொல்ல வேணாம். அவர் நான் சொல்லிட்டேன், ஹெச் வினோத்தை சொல்லிட்டேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் படத்தை அந்த யார் யாருக்கும் படம் பண்ணுறோன்னு சொல்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் படம் பண்ணுங்க. ஆனால் நான் சொன்ன, என்கிட்ட நீங்கள் சொன்ன கதையை நல்லா டெவலப் பண்ணுங்க, அதில் மாறுதல் இருந்தாலும் மாற்றம் சொல்லி செஞ்சுட்டு என்கிட்ட வந்து சொல்லுங்க அப்படின்னு தான் கமல் சார் வந்து ஹெச் வினோத்திடம் சொல்லியிருக்காராம். ஹெச் வினோத் வந்து தரப்புல இருந்து எப்ப இந்த படம் கை விட்டாங்க அப்படிங்கிறது எதுவும் சொல்லலை. அவர் வந்து எதுவும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. ஆகையினால இந்த ஊடகங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த சப்ஸ்கிரைபர் அதிகமாக வரணும், இந்த மாதிரி இதெல்லாம் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பரபரப்பான செய்திகளை வந்து பற்ற வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது சரியில்லை, அதை நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம மேலே பாய்வாங்க. ஏன்னா இப்போ சில இது போட்டதுக்காகவே நம்மளை கண்ணா முன்னான்னு ஏசுறாங்க. அதுக்கு நம்ம ஆள் இல்லை, பதில் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. நம்ம இது வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் அவர் சம்பந்தப்பட்ட செய்திகளும் மற்றும் திரைப்பட சம்பந்தமான செய்திகளையும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கணும். ஆனால் இந்த தக் லைஃப் அண்ட் எச் வினோத் படம் இருக்குது அப்படின்னு தான் ராஜ்கமல்லேருந்து சொல்கிறாங்க. ஆகவே இதுதான் என்னுடைய பதிவாக நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நான் வந்து கைவிட்டதாக சொல்லலை, முடிவு எடுக்கலை, அந்த படம் கைவிடப்படுவதாக எடுக்கலை அப்படிங்கிறத மறுபடியும் சொல்கிறேன். அதாவது முடிவு எடுக்கலைங்கிறதான் சொல்கிறேன், படம் எடுக்கலைங்கிற தப்பாக புரிஞ்சுக்கிற வேண்டாம். தக் லைஃப் வந்து அந்த எலெக்ஷனை தாண்டியும் போகுது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்து இப்போ லால் சலாம் அந்த ஆடியோ விழாவில் பேசுனது ஒரு பெரிய பரபரப்பான ஒரு பட்டிமன்றம் மாதிரி போயிட்டுருக்கு. என்னங்க எங்கள் அப்பா சங்கி இல்லை அப்படின்னு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சொல்கிறாங்க. சங்கி இல்லை, நாங்கள் சங்கி அப்படின்னு யார் சொன்னா? அதாவது பாரதிய ஜனதாவுக்கு பக்கா ஆதரவாளராக இருக்கார். பக்கா ஆதரவாளராக இருப்பவங்க யாராக இருக்க முடியும்? அந்த கட்சியினுடைய ஆள் அனுதாபியாக தானே இருக்கணும், அதாவது சங்கியாக தானே இருக்கணும். ஆர்எஸ்எஸ்காரங்களுக்கு அந்த பேர் உண்டு, பிஜேபிக்கு அந்த பேர் உண்டு. இவர் வந்து பிஜேபியை அப்ரப்டா அதாவது ஆதரிக்கிறாரே. மோடி வந்து அவர் வீட்டுக்கு வர்றாரு, மோடி இவருக்கு ஸ்பெஷலாக அழைப்புதல் அனுப்பிச்சு அந்த ராமர் கோயிலுக்கு கூப்பிடுறாரு. இவரும் வெங்கையா நாயுடு சம்பந்தமான ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் பேசும்போது, ரஜினி பேசும்போது அமித்ஷா, மோடியும் அமித்ஷாவும் கிருஷ்ணர் அர்ஜுனர், இதில் யார் கிருஷ்ணர் யார் அர்ஜுனர் அப்படின்னு இனம் பிரித்து சொல்ல வேண்டியதில்லை, அது உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. கிருஷ்ணர் அர்ஜுனர்னு சொல்கிறாரு. அப்போ அந்த பற்று இல்லாமையா சொல்லுவார், அந்த பாசம் இல்லாமையா சொல்லுவார்? பாராட்டினாரே, காஷ்மீர் சம்பந்தமான ஒரு சட்டம் கொண்டாந்த உடனே அவர் உடனே பாராட்டி இதுதானே சொன்னார், அமித்ஷா நீங்கள் சரியான நடவடிக்கை எடுத்தீங்க, ரொம்ப பிரமாதம் அப்படின்னு சொல்லி பாராட்டினாரு.
அதுக்கு என்ன சொல்றீங்க? சங்கி இல்லையா? அதாவது அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, இந்த படத்துல அவர் வந்து முஸ்லீமா நடிக்கிறாரு, முஸ்லீமா இருக்கிறவர் எப்படி சங்கியா இருப்பார் அப்படிங்கிறத மாதிரி தான் அந்த அம்மா சொல்லுது. ஐஸ்வர்யா ரஜினி சொல்றதனுடைய உள் நோக்கமே, அதாவது உள்கருத்தே என்னன்னா, எங்க அப்பா இதில் மொய்தீன் பாயா நடிக்கிறாரு, முஸ்லீமா நடிக்கிறாரு, நடிக்கிறவர் அப்படி நடிக்கிறவர் எப்படி சங்கியா இருக்க முடியும்? அதுபோக இந்த கதையில நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டவர் எப்படி சங்கியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்தை நீங்க உள்ளது உள்ளபடியே, அதாவது இந்த படம் லால் சலாமுடைய ஒரிஜினல் இருக்கு பாத்தீங்களா, அது கை போ சே அப்படிங்கிற ஒரு இந்தி படம். அந்த இந்தி படத்தினுடைய தழுவல் தான் லால் சலாம். இவங்க சொன்னபடி லால் சலாம் அந்த இதுக்கு என்னென்ன காரணங்கள் என்னென்னு சொன்னாங்களோ, கிரிக்கெட் அந்த கதையில முக்கியமானது கிரிக்கெட். அந்த கை போச்சேங்கிறதுலையும் கிரிக்கெட். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், குஜராத்தில் நடந்த பூகம்பம் மற்றும் கலவரம், இதெல்லாம் வச்சு தான் அந்த கை போச்சேங்கிறதுல படம் பண்ணியிருந்தாங்க. அதாவது மூணு இளைஞர்கள் வந்து கிரிக்கெட்டில் ரொம்ப ஆர்வம் உள்ளவர்கள். அந்த ஆர்வம் உள்ளவர்கள் என்ன செய்கிறாங்க, ஒரு பெரிய கடை வைக்க மாலில் வந்து ஒரு கடை திறக்கிறாங்க. நம்ம இங்கே நிறையா மால்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தியேட்டர் ஒரு பக்கம் கீழே கடைகள்லாம் இருக்கும், 4-5 ஃப்ளோரில் இருக்கும், மேலே உச்சி டாப் ஃப்ளோரில் வந்து சினிமா தியேட்டர்கள்லாம் இருக்கும். அப்படி தான் மால் இருக்குது. அந்த மாதிரி மாலில் வந்து ஒரு இடத்துல இவங்க கிரிக்கெட்டு அந்த சம்பந்தமான பொருட்கள்லாம் விற்கிறாங்க. பேட்டு, மட்டு, பந்து, லொட்டு லொஸ்கு இப்படி எல்லாம் அந்த கிரிக்கெட் சம்மந்தமாக விற்கிறாங்க. குஜராத்தில் ஏற்பட்ட அந்த பூகம்பம் வந்து இந்த கடை நாசமாக போகுது. இந்த கடை நாசமாக போய் இடிஞ்சு தரமட்டமாக போனாலும் அவங்க 3 பேரும் வறுமையில் இருக்காங்க, கஷ்டத்தில் இருக்காங்க. அதில் 3 நண்பர்களுமே வெவ்வேறு இது, ஒருத்தர் குருக்களுடைய பையன், இன்னொருத்தர் சாதாரண ஒரு அரசியல்வாதியோட பையன், இன்னொருத்தர் சாதாரண ஆள். இந்த அரசியல்வாதி பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அதை வந்து அங்கே உள்ள மொய்தீன், அங்கே உள்ள ஒரு பாய், ஒரு முஸ்லீம், அந்த முஸ்லீம் பாய் இருக்காரு தலைவர், அந்த இதில் ரொம்ப செல்வாக்கானவர், அவர் எதை சொன்னாலும் கேட்பாங்க. அவர் வந்து இந்த பையனை வந்து அரசியலை இது பண்ணி சட்டசபையில் சேர்த்து ஜெயிக்க வச்சிடுறாரு. ஜெயிச்ச பிறகு இப்படி கதை போகுது. அந்த கதையைத்தான் இந்த அம்மா எடுத்திருக்கு. அதில் வந்து ஒரு முஸ்லீம் பிரமுகர் அந்த கேரக்டரை நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பண்ணுறாரு. இதுதான் கதை. நம்ம கேட்ட மட்டும் அதை வச்சு இது பண்ண சொல்கிறோம். இதில் சங்கியே அவர் வரலைன்னு சொன்னால் நீங்கள் கோத்ரா ரயில் இருப்ப காட்டணும், பூகம்பத்தை காட்டுவீங்க. ஏன்னா அது வந்து உங்களை அந்த பிஜேபியை டச் பண்ணல இல்லை, நீங்கள் பிஜேபியை டச் பண்ணாத சீனெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு படம் தயாரிப்பீங்க. அதனால ஒரு சங்கி இல்லாமல் ஆயிடுவாரா என்ன? சரி, இது ஏதோ சொல்கிறாங்க. இப்போ இந்த அம்மா வந்து ராமர் கோயிலுக்கு போகலை, இல்லை போக போகிறாங்க.
இது அனுமதி கேட்டு கடிதம் எழுதியிருக்காங்களாம். நான் இந்த படம் முடித்து ரிலீஸ் ஆன பிறகு நான் ராமர் கோயிலுக்கு வரணும், எனக்கு அதுக்கான நேரத்தை காலத்தை ஒதுக்கி வைங்க அப்படின்னு இந்த அம்மா லெட்டர் கொடுத்துருக்காங்களாம். அப்போ இந்த அம்மா சங்கியா? இப்போ என்ன சொல்கிறது? ராமர் கோயிலில் போனா பூஜை, ஒரு பாபர் மசூதியை இடிச்சு தான் அந்த கோயில் வந்திருக்கு. அங்கே ஒரு துவேஷம் இருக்குல்ல, அதை நீங்கள் ஆதரிக்கலாமா? சரி, இன்னொன்று ஒன்று கேட்குறாங்க இப்போ. அதாவது இந்தியா டுடேன்னு ஒரு பிரபலமான ஒரு ஆங்கில பத்திரிகை வந்தது. அந்த ஆங்கில பத்திரிகையில் ஒரு ஆர்டிக்கிள் போட்டிருக்காங்க. இந்த லால் சலாமுடைய ஹீரோயின் யாருன்னா தன்யா பாலகிருஷ்ணன். தன்யா பாலகிருஷ்ணன் பெங்களூர்காரம்மா. சென்னையில் ஒரு இது நம்ம கிரிக்கெட் மேட்ச் நடந்த போத நம்ம ரசிகர்கள் வந்து சென்னை அணிக்கு ஆதரவாக ரொம்ப ஆரவாரம் செஞ்சு ஆதரவு இதெல்லாம் பண்ணாங்க, கரகோஷம் பண்ணாங்க. இதை அப்போ அந்த அம்மா தன்யா பாலகிருஷ்ணன் வந்து கண்டிச்சாங்க. என்ன நீங்கள் எங்கள்கிட்ட தண்ணிக்காக பிச்சை எடுக்கிறீங்க, நாங்களும் கொடுக்குறோம், நீங்கள் பெங்களூரில் வந்து குடியேறி எங்களை இதை நாசப்படுத்திட்டீங்க அப்படின்னு தமிழர்களுக்கு விரோதமான ஒரு செயல்களை சொல்லி ட்வீட் போட்டாங்க. அதாவது அந்த நேரத்தில் ட்விட்டர் போட்டாங்க, பதிவு போட்டாங்க. உடனே நம்ம தமிழர்கள், நம்ம ஆர்வமுள்ள கிரிக்கெட் பிரியர்கள்லாம் என்ன பண்ணாங்க, ஹேட் தன்யா அப்படின்னு ஒரு இது ஆரம்பித்தாங்க. நிறைய கண்டனம் தன்யா பாலகிருஷ்ணனுக்கு. உடனே அந்த அம்மா, இந்த மாதிரியெல்லாம் இருக்கு, நான் இனிமே சினிமா பக்கமே வரமாட்டேன், சினிமாவில் நடிக்கவே மாட்டேன், யார் கூப்பிட்டாலும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு பதிவு போட்டுச்சு. அந்த பதிவு போட்ட பெண்ணை நீங்க இந்த லால் சலாம்ல ஹீரோயின் ஆக்கியிருக்கீங்க. ஏன் வேற ஹீரோயின் இல்லையா? தமிழர் விரோத மனப்பான்மையுள்ள அந்த தன்யா பாலகிருஷ்ணன் தான் உங்களுக்கு வரணுமா? இதைத்தான் இப்போ மறுபடியும் கேட்டிருக்காங்க. இந்த தன்யா பாலகிருஷ்ணன் வந்து நம்ம டைரக்டர் பாலாஜி மோகன்கிறவர் தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம மருமகள் ஆயிட்டாங்க, அதனால அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு அந்த சொன்ன கருத்துக்களுக்கு அவங்க அட்லீஸ்ட் மன்னிப்புனாச்சும் கேட்டிருக்கணும்ல. அந்த மன்னிப்பும் கேட்காதவங்கள நீங்கள் எப்படி நடிக்க வச்சீங்க? உங்களுக்கு இந்த நீங்கள் வந்து அப்போ கன்னட ஆதரவாளர், கன்னட வெறியர் அப்படின்னு நாங்கள் உங்களை சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, கேட்கத்தான் செய்வாங்க. இதுக்கு அந்த அம்மா என்ன பதில் சொல்றதோ தெரியல, பார்ப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.